தமிழர்களின் சாபக்கேடாக தமிழர்களுக்கு அறிவை போதிக்கிற ஒரு துறைக்கு ஒரு அமைச்சர், மண்ணள்ளி திருடி திங்கிற ஒரு அமைச்சர், தத்தி அமைச்சர், தத்தி அமைச்சர். இந்த அமைச்சர் மிகச்சிறந்த ஊழல்வாதி. அவருக்கு பேரு தங்க முடி, பொன்முடி. இந்த மண்ணின் மகன். அவர் என்ன சொன்னார் தெரியுதா? என்ன சொன்னார்? ஏம்மா நீ தானம்மா எசி விட்டு பொண்ணு தானம்மா, நீ தானே கவுன்சிலரா கீரை. ஏண்டா டேய், இந்த மண்ணினுடைய மான மரத்தி தமிழ் தேசிய இனத்தின் மகள் எங்கள் அக்கா தங்கை உனக்கு எஸ்சி வீட்டு பிள்ளையா? நீ என்ன பெரிய ராவ் பகதூர் வகைராவா? நீ நீ என்ன மன்னர் பரம்பரையா? பொன்முடி என்ன பெரிய மன்னர் பரம்பரையா? உங்க தாத்தா என்ன ராஜராஜ சோழனா? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த இந்த நாட்டுல? உன் வரலாறு எங்களுக்கு தெரியாதா? உன் வரலாறு எங்களுக்கு தெரியாது? நீ கேட்கிற ஓசி பசி, ஓசி பசி, டேய் வச்சு செஞ்சு விட்டுருவோம். யார ஓசி பஸ்ன்ற? யாரு ஓசி பஸ்? ஏம்பா பொண்ணு முடியா, நீ வச்சுக்கிற பாரு பதவியை, நீ வச்சுக்கிற பாரு அந்த ரோட்ல வச்சுக்கிற பாரு காலேஜ், அந்த காலேஜ் நாங்க உனக்கு போட்ட பிச்சை நைனா, பிச்சை பிச்சை பிச்சை, எங்க காலில் கையில வீந்து நீ வாங்கின பிச்சை. நீ எங்கள் அக்கா தங்கையை, இந்த மண்ணின் மகள்களை ஓசி பஸ்ஸில தானே போடுற, ஓசி பஸ்ன்ற. நீ என்னவா தெரியுமா நின்று நைனா? நீ மட்டும் இந்த திமுக திருட்டு திமுகவுக்கு போகாம எங்க விழுப்புரம் மக்கள் உனக்கு ஓட்டு போடாம இருந்திருந்தா நீ என்னவா தெரியுமா இருந்திருப்ப? ஒரு ஓட்டை ட்ரங்க் போட்டு வச்சுக்கிட்டு ஒரு முன்னாள் வாத்தியாரா ரிட்டையர்ட் ஆயிருப்ப. ஏண்டா உனக்கு இந்த நிலத்தில் ராஜபோக வாழ்க்கை, அதிகாரம், சிகப்பு குழல் விளக்கிலே பந்தாவான பயணம் அனைத்தையும் கொடுத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்களை ஓசில போறியான்னு கேட்கிறியாடா? ஓசிக்கு பிறந்தவன யாரை யார் ஓசியில் போகிறது என்று கேட்பது? யார் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள்? நீ யார்? யாரா திராவிட இந்த மண்ணில்? யார்? ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமைகளை பறித்து கொண்டு தமிழ் தேசிய இனத்திற்கு பச்சை துரோகத்தை செய்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதி, வெறும் தளபதி, அவ்வளவுதான் நீ. உனக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன இருக்கு? ஆனா நீ சொல்ற எங்க அக்கா தங்கச்சிங்களை ஓசி பஸ்ஸுங்கிற, ஓசி பஸ்ஸுங்கிற, உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு திரியிற. ஆனால் தமிழர் நிலத்தில், தமிழ் தேசிய இனத்தில் ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை நடத்தி வருகிற மாபெரும் தலைவன் எங்கள் அண்ணன் சீமான். விழ விழ எழுவோம், ஒன்று விழ நாங்கள் ஒன்பதாய் எழுவோம் என்கிற கொள்கை முழக்கத்தை முன்வைத்து விழுப்புரம் மண்ணிலே விழ விழ என்போ எழுவோம் என்கிற இந்த திராவிட திருடர்களிடமிருந்து தமிழ் தேசிய இனத்தை மீட்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நாம் மீட்கணும், உறுதியாக மீட்கணும். இந்த மேடைக்கு முன்னால் பேசிக்கொண்டு இருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன். உங்களால் நம்ப முடியுதா? விழுப்புரத்தில் வாழ்கிற தமிழ் சொந்தங்களே, இந்த மேடைக்கு முன்னால் பேசிக்கொண்டிருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன். தெலுங்கனாக பிறந்த நான் தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக, தமிழ் தேசிய இனத்தின் வளர்ச்சிக்காக என் தலைவன் சீமானோடு களத்திலே நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீங்கள், வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீங்கள் எதற்காக இந்த திராவிடத்தில் கரைந்து போகிறீர்கள்? மீண்டெழுந்து வாருங்கள். இது தமிழர் நிலம், தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் ஆள வேண்டும். நீங்க நம்பல, సత్యమే నా చెప్పాను, అబద్ధం చెప్పలేదు. నా తెలుగోడే. ఇక్కడ పక్కన ఉన్నాయి కాదు, దిండివనం పక్కన ఓమాందూర్, ఓమాందూర్తోட ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர், தமிழ்நாட்டோட ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டி காரோட மனமுண்டே நேனு. நானே தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சிக்காக களத்தில் நின்று என் தலைவன் சீமானுக்கு பின்னால் புலியென பாய்கிறேன் என்றால் நீங்கள் மீண்டெழுந்து வாருங்கள். உங்களுக்கில்லாத உரிமை உதயநிதிக்கு எங்கிருந்து வந்தது என்பதை உணர்ந்து கொண்டு எதிர்வரும் காலத்தில் சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலர்ந்திட வெற்றி சின்னமாம் விவசாய சின்னத்திலே நீங்கள் வாக்களியுங்கள்.